Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பெஷலான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை கார்த்திகை விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதமானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் கார்த்திகை விரதங்க. இந்த ஸ்பெஷல் கார்த்திகை விரத நாளில் நாளை நாள் முருக வழிபாடு செய்தால் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நாளை நாள் முருக வழிபாடு செய்யறதுக்கு உகந்த விரத நாளுங்க. ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் முஸ்லீம்களுக்கும் நாளை நாள் முக்கியமான நாளுங்க. நாளை நாள் என்ன நாளுன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்ரீத் சாரி ரம்ஜான் பண்டிகையானது வந்திருக்குங்க. ஸோ ரம்ஜான் பண்டிகைக்காக நீங்கள் நோம்பெல்லாம் இருந்துகிட்ருப்பீங்க. ஸோ அனைத்து முஸ்லீம் உறவினர் நண்பர்களுக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாம் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான விஷயம், அதாவது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோவாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பலன் என்னங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது நாளை நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஸோ வாங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களும் எதிலும் நாளை ஒரு நாள் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். அப்படி செயல்படும் போது தான் பல வகையான வெற்றிகளை உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பயனற்ற சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாளை நாள் செய்யக்கூடாது. அந்த மாதிரி சிந்தனைகள் செய்யறதுனால ஒரு யூஸும் கிடையாது. நாளை ஒரு நாள் சிந்தனைகளை குறைத்து கொள்வது அவசியம். பயனற்ற சிந்தனைகளை தயவு செய்து சிந்திக்க வேண்டாம். மீறி சிந்திச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். ஸோ அதனால் பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்க. அதே போல் நாளை நாள் எந்த ஒரு தடங்கள் நடந்தாலும் உடனே அதை கண்டு பயப்பட வேண்டாம். என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு திரும்ப தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க அப்படின்ட்டு.
அந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு பெருவிதமான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதாவது பெருவிதமான நல்ல முறையில் விஷயங்கள் நடக்கும். அதனால் நாளை நாள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை தான் ஒரு மூலாதாரணமாக இருக்க வேண்டும். அது இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் எல்லாத்தையுமே உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் நாளை நாள் வேலையாட்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவப்படக்கூடாது. முடிஞ்ச அளவு நாளை நாள் வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லணும். அது எந்த அளவுக்கு அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படுவது குறையும். நாளை நாள் நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பேராபத்தை ஏற்படுத்தக்கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் இல்லாமல் முடிஞ்ச அளவு அனுசரித்து போங்க. அதுதான் நாளை நாளுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிபுரியக்கூடிய இடத்துல கூட முன்கோபமின்றி செயல்படணும். அந்த கோபங்கிறது பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து நாளை ஒரு நாள் முன்கோபம் மட்டும் படக்கூடாது. கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணம் இருக்குன்னு ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் நாளை நாள் இருக்கக்கூடாது. முன்கோபமின்றி பொறுமையோடு செயல்பட வேண்டியது நல்லது. அதுக்கப்புறம் திடீர் முடிவுகளை எடுப்பதை விட நாளை நாள் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். அப்படி நாளை நாள் செயல்படும் போது உங்களுக்கு நாள் கரெக்டாக அமையும். அதுக்கப்புறம் நாளை நாள் செலவுகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். ஸோ செலவுகளை முடிஞ்ச அளவு குறைத்து கொள்ள பாருங்கள். செலவுகளை அதிகமாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும். அதனால் செலவுகளை முடிஞ்ச அளவு குறைத்து கொள்ளுங்க. மொத்தத்தில் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட திசை என்னங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வந்து சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தன்னம்பிக்கை மேம்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சூழ்நிலை இருந்து செயல்படணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததா மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகள் எளிதில் நிறைவேறும். எதிர்பார்த்த உதவி சாதகமாகும். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செயல் பண்ணும். அலுவலகத்தில் உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். சில அனுபவங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும். ஸோ சுகம் இருந்த நாள் தான், பெருசாக ஒன்றும் பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக ரிஷபராசி. மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை தோன்றி மறையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானத்தினை கையாள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடு உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நட்பு நிறைந்த நாள் தான், பயப்பட வேண்டாம். அடுத்ததா மிதுன ராசி.
வாழ்க்கை துணைவர் வழியில் அனுகூலம் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். மனம் விரும்பி பொருட்களை வாங்கி மகிழலாம். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான தருணம் அமையும். ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்கள் புரிந்து செயல்படணும். பணிபுரியக்கூடிய இடத்துல முக்கியத்துவம் ஏற்படும். கால்நடை சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. குடும்பத்தோடைய தேவைகள் நிறைவேற்றணும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். பணிபுரியக்கூடிய இடத்துல அனுசரித்து செல்லணும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். உயர்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. கடன்களை அடைப்பதற்கான எண்ணங்கள் உண்டாகும். புதிய வேலை சார்ந்த முயற்சி ஈடேறும். தாயிடத்துல சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பங்குதாரர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கணும். பிரபலமானவர்கள் நட்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். உறவினர்களிடத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். எதிலும் துணிச்சலோடு செயல்படணும். திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ விவேகத்தோடு இருந்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களால் சாதனை பண்ண முடியும். அடுத்ததாக விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும். பணி நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கணும். வியாபாரத்தில் நுட்பங்கள் புரிந்து செயல்படணும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். ஸோ செல்வாக்கு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். வேலையாட்களால் புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோக பொறுப்பு மேம்படும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். வீடு பராமரிப்பு தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் அமையும். உத்தியோகத்தில் திறமைகளானது வெளிப்படும். நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை மேம்படும். சக ஊழியர்களிடத்தில் பாராட்டு கிடைக்கும். முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். அரசு சார்ந்த உதவி சாதகமாகும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை மேம்படும். குழந்தைகளிடத்தில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லும். ஸோ சுகம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. நாளை நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய இந்த பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் உங்கள் ராசிக்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நாளைய வியாழக்கிழமை அவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். வேறொரு வீடியோவோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.